சின்ன மீனோ பெரிய மீனோ எங்கள் மாமியாருக்கு மீனோட வந்து கண்ணு வந்து பிடிக்காது. சின்ன மீனாக இருந்தால் நான் தலையோட வெட்டிடுவேன், பெரிய மீனாக இருந்தால் கண்ணு மட்டும் எடுத்துருவேன். ஆனால் இந்த வாட்டி இது சின்ன மீன் தான். கேரளாவில் ஐல மீனுன்னு சொல்லுவாங்கன்னு நிறைய முறை சொல்லியிருக்கேன். ஆனால் நம்ம ஊரில் வந்து இது காணாங்கத்தை மீனுன்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் இந்த வாட்டி சின்ன மீனோட கண்ணு மட்டும்தான் நான் எடுத்து வந்து கழுவியிருக்கேன். வெள்ளிக்கிழமை காலையில் வந்து மாமியார் மீன் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. வால் பகுதி மட்டும் ஒரு ரெண்டு துண்டு எடுத்து தனியாக வறுத்துருந்தேன் மதியம் சாப்பிட்றதுக்கு. அதை வீடியோ எடுக்க முடியல. ஸோ சனிக்கிழமை காலையில் தான் வந்து மிச்சம் இருக்கிற மீன் எல்லாமே வந்து மீன் குழம்பு வந்து செஞ்சுருந்தோம். மாமியார் தான் மீன் குழம்பு செஞ்சாங்க. நான் வந்து காலைல டிஃபனுக்கு தோசையும் கடலைக்கறியும் செஞ்சுருந்தேன். இன்னொரு சைடு சோறும் வந்து செஞ்சு முடிச்சிட்டேன். எப்போவுமே வந்து மாமியார் வந்து மீன் குழம்பு சட்டியில் தான் வந்து செய்வாங்க. கேஸில் தாளிச்சிட்டு அதுக்கப்புறம் மீன் குழம்பு அடுப்பில் தான் வைப்போம். அதனால் சோறு வெந்ததால் அது வெந்து முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து கொதிக்க விட்டு எடுத்துக்கிட்டேன். மீன் குழம்பு ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருந்தது. ஏனோ தானான் தான் எப்பவுமே எங்கள் மாமியார் செய்வாங்க. அது என்னமோ தெரில, டேஸ்ட்டு சூப்பராக தான் வரும் எப்பவும் போல். அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததற்கு நன்றி.